மாறன் வீரா சீரியலில் சூப்பரான ஒரு ப்ரொமோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றின ரிவ்யூ தான் இந்த சேனலில் பார்க்க போகிறோம். அப்படியே நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. விஜயோட நாடகத்தை எப்படியாவது வெளியில் கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக எல்லாரும் சேர்ந்து ஒரு நாடகத்தை வந்து நடத்துகிறாங்க. அதுபடி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு பிளான் போடுறாங்க. அந்த பக்கம் விஜயை வந்து அவளோட நாடகத்தை வந்து நிஜம் நிஜமாக்கணும் அப்படிங்கிறதுக்காக ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க. அதுபடி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா கார்த்திக் வந்து மயக்க மருந்து கலந்து கொடுத்து அவங்கள எப்படியாவது மயக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க. அந்த பக்கம் விஜயும் பிளான் பண்ணுறாங்க. இந்த பக்கம் வீரா, மாறன், கண்மணி எல்லோரும் சேர்ந்து ஒரு பிளான் பண்ணுறாங்க. அந்த மாதிரியே வந்து பிளான் பண்ணிகிட்ருக்கும்போது விஜி வந்து மயக்க மருந்து ஒரு காஃபியை வந்து கொண்டு வந்து கொடுக்குறாங்க, கொடுக்க வராங்க கார்த்திக்கு. அப்போ வந்து கண்மணி ஜூஸில் வந்து சரக்கு கண்ணு கலந்து கொண்டு வந்து கொடுக்க வராங்க. இந்த பக்கம் விஜி வந்து மயக்க மருந்து கலந்து கொண்டு வராங்க. அந்த பக்கம் கண்மணி வந்துட்டு சரக்கு கலந்த ஜூஸை வந்து கொண்டு வந்து கொடுக்குறாங்க. என்ன விஜி எங்கே போகிற, யாருக்கு காஃபி அப்படின்னு கேட்கவும் கார்த்தி மச்சான் வந்து காஃபி கேட்டார் அவருக்கு தான் அப்படின்னு சொல்லவும், இல் ஐயோ அப்படியா, நான் கொடுத்துட்ற கொடு, உனக்காக நான் ஜூஸ் போட்டு கொண்டு வந்தேன், இதை குடி, மாசமாக இருக்கிற பிள்ளை வந்துட்டு நல்லா ஜூஸு அது இதுன்னு குடிக்கணும்ல, இந்த குடி குடி அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. விஜய் வந்து சரி அப்படின்னு சொல்லிட்டு வந்து வாங்கி குடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஆனால் இந்த பக்கம் வந்துட்டு காஃபி எல்லாத்துக்கும் காஃபி போட்டு கொண்டு வரவும் எல்லாத்துக்கும் கொடுக்கும்போது அந்த காஃபி வந்து கார்த்திக்கிட்ட போகாமல் அவங்களோட அண்ணன் அண்ணனுக்கு வந்து கண்மணியோட ஹஸ்பண்டுக்கு வந்து போயிடுது. அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் இந்த பக்கம் ஒன்று சேர்ந்துடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த பக்கம் விஜி வந்துட்டு சரக்கு கலந்த ஜூஸை குடித்ததுனால மயக்கத்தில் எல்லாத்தையுமே வந்து உளற ஆரம்பிச்சிடுறாங்க. அதை வந்து வீரா, அதுக்கப்புறம் மாறன், கார்த்தி மூணு பேரும் வந்து வீடியோவாக எடுத்து வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் அவன் வந்து சொல்கிறா, விஜி வந்து சொல்கிறா, அதில் ராமச்சந்திரா உன்னோட குடும்பத்தை வந்து நான் அழிக்காமல் விட மாட்டேன், உங்கள் எல்லாத்தையும் உங்கள் குடும்பத்தை உங்கள் எல்லாத்தையுமே வந்து அழித்து நான் வந்து எங்கள் அப்பாவோட சாவுக்கு வந்து நான் நியாயம் தேடிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி பேசுகிறத வந்துட்டு எல்லோரும் சேர்ந்து வீடியோ எடுத்துடுறாங்க. இந்த ஆதாரத்தை வச்சுட்டு விஜயை வந்து வெளியே அனுப்ப போகிறாங்களா என்ன, ராமச்சந்திரன் கிட்ட காட்ட போகிறாங்களா என்ன அப்படிங்கிறது வந்து இனி வர எபிசோடில் பார்க்கலாம்.